சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் காஞ்சி காமாட்சி அம்மன் விருத்தத்திலிருந்து ஒரு விருத்தம் காண்போம். சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கிடுவாய். சிந்ததனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் து துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உண்மாய் புகழ என்னாலாமோ சிறியனால் முடிந்திடாது. சொந்த உன்மைந்தனாய் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவசிவா மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகையும் நீ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.